Welcome to Sri Ambika Cars. புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. இன்னைக்கு ஒரு பெட்ரோல் வண்டி, டீசல் வண்டி வந்தது. லோ பட்ஜெட்டில் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஆஃபரில் கொடுக்க போகிறோம் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம லொக்கேஷன் எங்கே பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி. ஸ்க்ரீனில் தெரியல நம்பர் கால் பண்ணி என்ன வண்டி பார்க்குறீங்களோ அந்த வண்டியோட பேர் போட்டு வாட்ஸ்அப்பில் ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுவாங்க. அந்த வண்டியோட ஃபோட்டோ டீட்டெயில் எல்லாமே சென்ட் பண்ணி விடுவோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா 2008 Omni, pure petrol, LPG கிடையாது. வண்டி சுத்தமாக இருக்கும். அதாவது வந்து ஒரு பிஸ்னஸ் யூஸ்க்கு ஹோட்டல் வைக்கலாம், மீன் கடை வைக்கலாம், காய் கடை வைக்கலாம், அது இல்லை கடையே வைக்கலாம்னாலும் ஒரு ஃபேமிலி யூஸ்க்கும் பக்கவாக இருக்கும். 8 பேர் போகிற மாதிரி ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு வண்டி வந்துருக்கு பாருங்க. 30 வரைக்கும், 2030 வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸும் கரண்ட்ல இருக்குது. இந்த வண்டிக்கு எதுவுமே கிடையாது, எல்லாமே ஆல் பேப்பர் கரண்ட்ல இருக்குது. 3 ஓனர்ல இருக்குது. வண்டி நல்லா தரமாக இருக்குது. இந்த வண்டி ரேட் சொல்றதுக்கு முன்னாடி இந்த வண்டியோட இன்டீரியர் வீடியோ காமிக்கிறேன் பாருங்க. வண்டி அவ்வளோ சுத்தமாக இருக்கும். டிங்கர் வேலை கிடையாது, பாடி ரெஸ்ட் கிடையாது, வண்டி நல்லா இருக்கும். வாங்க இந்த வண்டியோட இன்டீரியர் வீடியோ காமிக்கிறோம். வண்டி நம்பர் பாருங்க, 8881 ஃபேன்சி நம்பரு. இந்த ஒரு டயர் தான் கம்மியாக இருக்கும். ஆனால் அந்த டயர் வந்து ஸ்டெப்னியோட போட்டிருக்கு. ஸ்டெப்னி டயர் நல்லா இருக்கும். அது மொத்தம் 4 டயருமே பார்த்தா பட்டன் டயர் தான். ஸ்டெப்னி பாருங்க, ஃபுல் பட்டனாக இருக்கும். வண்டி செல்ஃப்லாம் தட்டின உடனே எடுக்கும் வண்டி. இன்ஜின் ஸ்மோக்கோ ரீகம்ப்ரஸரோ கிடையாது. வண்டி இன்ஜின் சுத்தமாக இருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல தான் டிங்கர் வேலை வரும் அந்த வண்டிக்கு. இந்த இடம் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. உள்ள பாருங்க, ஃபிளேடு உட்டு போட்டிருக்காங்க. ஏன்னா பிஸ்னஸ் பண்றீங்கன்னா வண்டி நல்லா அதுக்கேற்ற மாதிரி இருக்கு. ஏற்கனவே பிஸ்னஸ் பண்றவங்க தான் யூஸ் பண்ணியிருந்திருக்காங்க. ஒரு கேட்டரிங் ஒர்க்குக்கு ஓடி இந்த வண்டி இது. டயர்லாம் பட்டனோட இருக்குங்க. பாடியில் சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்கும், ரெஸ்ட் இருக்காது.
பிளாட்ஃபார்ம்லாம் பாருங்க, எந்த வேலையும் கிடையாது. வண்டியோட இன்டீரியர் வீடியோ எல்லாமே காமிச்சேன் பாருங்க. நீங்க மார்க்கெட்ல 2006 7 எஃப்சி கரண்ட்ல அதை வண்டியை ஒரு ரூபாய் இறங்க ஆம்னி டிபார்ட்மெண்ட். நம்ம 2008 30 வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்குது. நம்ம கோட் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்ல வெறும் 97,000க்கு இந்த வண்டியை நம்ம கோட் பண்ணிடுங்க. வெறும் 97,000க்கு கிட்ட வாங்க, அதுலேயும் ஒரு சின்ன வித்தியாசத்துல இந்த வண்டி பண்ணி தரோம். அடுத்து பாருங்க, Ford Fiesta diesel வண்டிங்க. 2008 ரெண்டே ஓனர் தான். வண்டி தரமா இருக்குங்க. சின்ன சின்ன மைனஸ் இருக்குது, அதுவும் காமிச்சிடும் பாருங்க. 2008 டீசல், ரெண்டு ஓனர், 2028 வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் இந்த வண்டி போட்டணும். ஏசி நல்லா ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குது. இன்ஜின் பக்காவாக இருக்குது. இன்டீரியர் வீடியோ காமிக்கிறேன். இன்டீரியர் நல்லா அருமையாக இருக்குது. இந்த வண்டியோட ரேட் சொல்றதுக்கு முன்னாடி இந்த வண்டியோட engine room video, interior video காமிக்கிறேன் பாருங்க. இன்ஜின் ரன்னிங்ல இருக்கு பாருங்க. இன்ஜின் ரூம் ரெஸ்ட் எதுவும் கிடையாதுன்னா வண்டி நீட்டா இருக்கும். ஸ்டிக் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. ஸ்மோக்கர் ரீகம்ப்ரஸர் எதுவும் கிடையாது. ஆயில் கிடைக்காது வண்டி. ஹெட்லைட் ரெண்டு ஹெட்லைட் புது ஹெட்லைட் போட்டிருக்காங்க. ரெண்டு ஃபாக்லாம் வந்துடும். வண்டி நம்பரை பாருங்க, 7040 ஃபேன்சி நம்பர், TN 69 registration இது. டயர் பண்ணி பாருங்க, ஃபுல் பட்டன் டயர் நல்லா இருக்கும். ஒரு ரெண்டு மைனஸ் சொன்னதும் காமிக்கிறேன் பாருங்க. இந்த டோர் ஆண்டர் லைட்டாக ரெஸ்ட் இருக்கும். இன்டீரியர் எல்லாம் பாருங்க, நல்லா பக்கவாக இருக்கும். ஏசி நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனுங்க.
ரெண்டாவது மைனஸ் வந்து இந்த இடம் இங்கே லைட்டாக ரெஸ்டாக இருக்கும், ஒரு டென்ட் இருக்கும். 4 டோர் பவர் விண்டோ 4மே ஒர்க்கிங்க. 4 டயருமே கம்மியாக பாருங்க. டயர் எல்லாமே வந்து பக்கவான கண்டிஷனில் இருக்கும். இந்த வண்டியோட இன்டீரியர் வீடியோ காமிச்சு பாருங்க, இன்ஜின் ரூம் வீடியோ காமிச்சு பாருங்க. வண்டி ஏசி எல்லாமே பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. இன்ஜினில் ஸ்மோக் ரீகம்ப்ரஸர் கிடையாது. வண்டி நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குதுங்க. இந்த வண்டியில் ரெண்டே ரெண்டு மைனஸ் அதையும் உங்களுக்கு காமிச்சு விட்டேன். நம்ம லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தோம்னா திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி. உங்களுக்கு இந்த வண்டியோட டீட்டெயில் வேணும்னா வாட்ஸ்அப் நம்பர் மேலே இருக்கிற நம்பருக்கு ஒரு ஹாய் அனுப்பிச்சு இந்த வண்டியோட பேரோ இல்லை வண்டி நம்பரோ போட்டு விட்டுனா இந்த வண்டியோட ஃபோட்டோ டீட்டெயில் எல்லாம் உங்களுக்கு சென்ட் பண்ணி விட்றேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம பெஸ்ட்டாக கோட் பண்ணி ரேட் பார்த்தா நீங்கள் மார்க்கெட்டில் வந்து பார்த்தா எஃப்சி இல்லாத வண்டியை 1.5 ரூபாய் கேட்குறாங்க, 1.30 ரூபாய் கேட்குறாங்க. நம்ம வெறும் 1,30,000-க்கு தான் இந்த வண்டி கோட் பண்ணிக்கிறோம். சின்ன வித்தியாசத்தில் அதுவும் கஸ்டமர்கிட்ட பேசி பெஸ்ட்டாக பண்ணி தருவாங்க. மிஸ் பண்ணாதீங்க. Ford Fiesta வந்து 2008, எஃப்சி வந்து 2028 வரைக்கும் கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸ் போட்டு அழகாக 3 வருஷம் 4 வருஷம் வண்டி ஓட்டிக்கலாம். அந்த அளவுக்கு கண்டிஷன் பக்கவாக இருக்குது. தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு வாங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.